யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் தமிழ் கற்போம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பாப்பா பாட்டு ஓடி விளையாடு பாப்பா ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா கூடி விளையாடு பாப்பா ஒரு குழந்தையை வையாதே பாப்பா சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா வண்ண மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா பாப்பாத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா எத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு பாப்பா பாலை பொழிந்து தரும் பாப்பா அந்த பசு மிக நல்லதடி பாப்பா வாளை குழைத்து வரும் நாய்தான் அது மனிதற்கு தோழனடி பாப்பா வண்டி இழுக்கும் நல்ல குதிரை நெல்லு வயலில் உழுது வரும் மாடு அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு இவை ஆதரிக்க வேணுமடி பாப்பா காலை எழுந்தவுடன் படிப்பு பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறஞ்சொல்லலாகாது பாப்பா தெய்வம் நமக்கு துணை பாப்பா ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா மோதி மிதித்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா துன்பம் நெருங்கி வந்த போதும் விடலாகாது பாப்பா அன்பு மிகுந்த தெய்வம் உண்டு துன்பம் அத்தனையும் போக்கிவிடும் பாப்பா சோம்பல் மிக கெடுதி பாப்பா தாய் சொன்ன சொல்லை தட்டாதே பாப்பா தேம்பி எழும் குழந்தை நொண்டி நீ திடம் கொண்டு போராடு பாப்பா தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் என்று கும்பிடடி பாப்பா அமர்தில் இனியதடி பாப்பா நம் மான்றோர்கள் தேசமடி பாப்பா சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா செல்வம் நிறைந்த ஹிந்துஸ்தானம் அதை தினமும் புகழ்ந்து டடி பாப்பா வடக்கில் இமயமலை பாப்பா தெற்கில் வாழும் குமரிமுனை பாப்பா கிடக்கும் பெரிய கடல் கண்டாய் இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா வேதமுடையது இந்த நாடு நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு சேதம் இல்லாத ஹிந்து இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா சாதிகள் இல்லையடி பாப்பா குலத்தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்தமதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் உயிர்களிடத்தில் அன்பு வேணும் தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேணும் வைரமுடைய நெஞ்சு வேணும் இது வாழும் முறைமையடி பாப்பா வாழ்க தமிழ் வளர்க பாரதியின் புகழ் நன்றி